வணக்கம் நண்பர்களே, இந்த தேநீர் நேரத்தில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஒரு மனிதர் வேடன். மலையாளம், அதில் வந்து கேரள மாநிலத்தில் ஒரு மலையாள இளைஞன் வேடன். அவரை சுற்றி ஒரே சர்ச்சைகள். கடந்த ஒரு வாரம் 10 நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் இவரை பற்றி தான் பேச்சு. அப்போ இவர் யார் அப்படின்னா, ஒரு நம்முடைய இலங்கை தமிழர், அந்த அம்மா, அந்த பெண்ணினுடைய மகன் இவர். அப்போ இவருடைய தாய் வந்து இலங்கையினுடைய தமிழ் பெண், தந்தை வந்து கேரளாவை மலையாளி, கேரளாவை சேர்ந்தவர். அப்படி பிறந்த ஒரு பிள்ளைதான் இந்த வேடன் என்று அறியப்படுகிற இந்த இளைஞர். இவர் ராப் பாடல்கள் பாடுறார். ரொம்ப இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை கவர்கிறாரு. பெரிய கூட்டம் கூடுது, ஆயிரக்கணக்கான பேர். பெரிய அவரோட மியூசிக் கான்சர்ட் நடத்தினார்னா பயங்கரமாக கூட்டம் கூடுது. மக்கள் ரசிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். ஒரு புறம் ரேப் பாடல்களில் ரொம்ப முற்போக்கான கருத்துக்களை பேசுகிறார். இங்கே நம்ம தமிழகத்தில் வந்து அறிவு போன்றவர்கள் இந்த தெருக்குறள்லாம் பாடுறாரு. இந்த எஞ்சாமி எஞ்சாமி பாடலை பாடிய அறிவு, அவர் வந்து தமிழகத்தில் நல்லா அறியப்பட்ட ஒரு இளைஞராக இருக்கிறார், முற்போக்கு சிந்தனைகளை பேசக்கூடியவராக. அதுபோல் கேரளாவில் இவர் வந்து ரொம்ப முற்போக்கு சிந்தனைகளை தன்னுடைய பாடல்களில் வைக்கிறார். உள்ளூர் விஷயங்கள்லேருந்து உலக விஷயங்கள் வரைக்கும் பேசுகிறார். எல்லாமே முற்போக்காக இருக்குது. அப்படி போகிற போது பிற்போக்குத்தனங்களை வந்து சாடுகிறார். சாதி மதம் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கடுமையாக சாடுகிறார். அப்போது அந்த பிற்போக்குவாதிகள் இவருக்கு எதிராக திரும்புகிறார்கள். அதான் இப்போ பிரச்சனை. இப்போது ரொம்ப சாதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேரளாவில் வந்து நாராயணகுரு போன்ற ஆன்மீக ஞானிகள் பிறந்த மண் கேரளா. இன்னும் சொல்லப்போனால் சங்கரர், ஆதி சங்கரர் காலடியில் அவதரித்த இடங்கள். ஆனால் நாராயணகுரு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது சமூகத்தில், எல்லாரும் சமம், எல்லோரும் இறைவனுக்கு முன்னால் ஒன்று அப்படின்னு சொல்லி நாராயணகுரு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியை விதைத்து காட்டியவர். இது அந்த அவர் பேசிய அந்த சமதர்ம கருத்துக்கள் தான் இவர் அவரோட இந்த இளைஞன் வந்து வேடன் என்கிற இந்த இளைஞன் அவரோட பாணியில் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு புரியும் விதமாக ரேப் பாடல்களில் பாடுறாரு. சில இடங்களில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அது விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கெல்லாம் போகிறாங்க. அப்புறம் அங்கேருந்து இப்படியாக ஒரு போராட்ட குணத்தோடு ஒரு இளைஞன் இன்றைக்கி கேரள மண்ணில் ஒரு தமிழ் இளைஞனாக இருக்கிறார். அவருடைய நெஞ்சில் ஆ அப்படின்னு பச்சை குத்தி இருக்கிறார். அது ஒரு பேட்டியில் சொல்கிறார், இது என்னங்க ஆ அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறார், அம்மா, அப்பா, அண்ணன், அன்பு, அறிவு அப்படின்னு சொல்லிகிட்டே வர்றவர் அஞ்சாமை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போது அந்த ஆ என்பது எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நெஞ்சிலேயே பச்சை குத்தி வச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்படியாக இந்த இளைஞன் ரொம்ப உலகத்தின் கவனத்தை ஈர்க்கிறார். குறிப்பாக கேரள மண்ணில் இருந்து ஒரு தமிழ் இளைஞனாக.
இலங்கை தாய், தமிழ் தாய்க்கு பிறந்த ஒரு இளைஞனாக கவனம் பெறுகிறார். முற்போக்குத்தனமான கருத்துக்களை பேசுகிறார். ஆகவே பிற்போக்குத்தனமான மனிதர்கள் இவரை எதிர்க்கிறார்கள். இது காலந்தோறும் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. மனிதர்கள் எல்லோரும் இறைவனுக்கு முன்னால் எல்லோரும் சமம். மனிதர்களிடத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையவே கிடையாது. அன்புதான் மனிதர்களை ஒருங்கிணைக்கும். இதெல்லாம் வந்து பொதுவான அறம் சார்ந்த எல்லோரும் பேசக்கூடிய கருத்து. ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லைங்கிற போது அந்த நடைமுறை சிக்கல்களை எல்லாம் காலந்தோறும் இப்படி யாராவது ஒருவர்கள் வந்து அதை பேசிக்கொண்டே இருப்பார்கள், பாடிக்கொண்டே இருப்பார்கள். அதை இப்போது இந்த இளைஞன் வந்து அந்த வேலையை செய்கிற காரணத்தினால் எல்லோருடைய கவனமும் தீவிரமாக இவர் மேல் திரும்பி இருக்கிறது. இவர் பழமைவாதங்களை வேட்டையாட நினைக்கிறார், இவரை பழமைவாதிகள் வேட்டையாட நினைக்கிறார்கள். அதனால் பழமைவாதிகள் இவரை வேட்டையாட நினைக்கிறார்கள். அதான் இப்போ பிரச்சனை. அதனால் இந்த வேட்டை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் வேடன் போன்றவர்கள் வந்து இந்த சமூக கொடுமைகளுக்கு எதிராக, அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய இளைஞர்களுடைய மனங்களை கவர்கிறார்கள், அவர்களுக்கு பிடித்த மொழியில் பாடுகிறார்கள் என்கிற அடிப்படையில் கவனம் இருக்கிறார். காலங்கள் தோறும் காலங்கள் தோறும் இப்படிப்பட்ட மனிதர்கள், முற்போக்கு பேசக்கூடிய மனிதர்கள் எல்லா இடங்களிலும் வந்து கொண்டே இருப்பார்கள். அது காலத்தின் தேவை. காலம் உருவாக்குகிறது அப்படிப்பட்ட மனிதர்களை. அப்படிப்பட்ட வரவேற்க வேண்டிய ஒரு இளைஞனாக இன்றைக்கு வேடன் இருக்கிறார். நாமும் அவரை வரவேற்போம்.